இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நரம்பு தளர்ச்சியை சரி செய்யக்கூடிய உணவு முறைகளை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல நரம்பு தளர்ச்சினா என்ன, இது என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும், இளைஞர்களுக்கு உண்டான என்ன மாதிரியான அறிகுறிகள் வந்து இருக்கும், வயதானவர்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், அதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஸோ நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு அதிகப்படியான பதட்டம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து பதட்டம் அடைகிறது, கையில் வந்து ஒரு நடுக்கம் வந்து உண்டாகிறது, அடிக்கடி வந்து தலைவலி உண்டாகும், திடீர்னு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயமே வந்து மறந்துடும். ஸோ நிறைய மனக்குழப்பங்கள் வந்து இருக்கும், சரியான தூக்கம் வந்து இருக்காது. இதுதான் வந்து நரம்பு தளர்ச்சி நம்ம சொல்லலாம். ஸோ அதிகப்படியான ஒரு மனப்பதட்டம் இது உடம்புல பித்தத்தை வந்து அதிகரிக்கிறது, இதனால நரம்புகள் வந்து பலகீனமாகிறது. இதுவே வயதானவர்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு நரம்பு தளர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது அது கை கால்களில் வந்து நடுக்கம் உண்டாகிறது. ஸோ இது பார்க்கின்சன் மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கும். ஸோ இது வந்து நரம்பு தளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். யூஸ்வலாகவே ஒரு பதட்டம் வந்து இருக்குது, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஸோ கன்ஃபியூஷன் எப்போவுமே இருக்கிறது, இதான் வந்து நரம்பு தளர்ச்சியோட முக்கியமான அறிகுறிகள்னு வந்து சொல்லலாம். சிலருக்கு கை கால்களில் வந்து அதிகமான வியர்வை வந்து உண்டாகும், அதே மாதிரி வந்து அதிகப்படியாக ஒரு நடுக்கம் உண்டாகிறது. ஸோ இதுதான் வந்து நரம்பு தளர்ச்சியோட அறிகுறிகள். ஸோ இது உடம்புல உண்டாகக்கூடிய சத்து குறைபாடுகளும் ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி இந்த நரம்புகள் வந்து அதிகப்படியாக வந்து தூண்டப்பட்டு நாளடைவில் வந்து தளர்ச்சி உண்டாகிறது. இதுதான் வந்து அந்த நரம்பு தளர்ச்சி உண்டாகிறதுக்கான காரணம். ஸோ உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நரம்பு தளர்ச்சியோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதில் முதல் உணவுப் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்திப்பழம். ஸோ அந்த அத்திப்பழம் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இரும்பு சத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடியது, ஹீமோகுளோபினோட அளவு வந்து அதிகப்படுத்தும், நல்ல கால்சியம் சத்தும் இருக்கும். அதே மாதிரி அதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் வந்து இருக்கிறதுனால இது நரம்புகளை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ டெய்லி வந்து ஒரு அத்திப்பழம் வந்து நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம். ஸோ நாட்டு அத்திப்பழமாக வந்து கிடச்சிது அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு வரைக்கும் நம்ம உப்பு சேர்த்து வந்து அதை சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நம்முடைய நரம்புகள் வந்து நல்லா பலப்படும். ஸோ இரண்டாவதாக பிரண்டை. இந்த பிரண்டை வந்து நல்ல கால்சியம் சத்து இருக்கக்கூடியது. இந்த கால்சியம் அப்படிங்கிறது நம்ம எலும்புகளுக்காக மட்டும்தான் வந்து பார்க்குறோம். ஆனால் இந்த கால்சியம் வந்து நம்ம உடம்புல குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா நரம்புகளும் வந்து பலகீனமடையும். அதே மாதிரி நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் உண்டாகக்கூடிய ஒரு நிலையும் வந்து உருவாகும். ஸோ அதனால் பிரண்டையில் இருக்கக்கூடிய கால்சியம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடலால் எளிதாக அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி அதில் அதிகப்படியாக இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்களையும் ஒரு சமநிலை தன்மையை வந்து உருவாக்கும். ஸோ பிரண்டையை வந்து வாரத்தில் ஒரு நாள் நம்ம உணவில் சேர்த்துக்கும் பொழுது நம்முடைய நரம்புகள் வந்து பலப்படும். மூன்றாவதாக மாதுளை. ஸோ இந்த மாதுளையில் இருக்கக்கூடிய ஆந்தோசைன், அதனுடைய நிறமிச்சத்து நமக்கு ஒரு பெஸ்ட்டான ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நரம்புகளையும் வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது, மனப்பதட்டத்தையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ ரெகுலராக ஒரு மாதுளை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய நரம்புகள் வந்து நல்லா பலப்படும். அடுத்ததாக நெல்லி வற்றல். ஸோ இந்த நெல்லிக்காயும் வந்து எடுத்துக்கலாம், இல்லை நெல்லி வற்றலாகவும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய அந்த வைட்டமின் சி, அதே மாதிரி வந்து அதிகப்படியான ஒரு நார்ச்சத்து வந்து இருக்கிறது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம சொல்லலாம். உடலுக்கும் நல்ல குளிர்ச்சி தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது, சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கும். ஸோ இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது ஒரு காயக்கற்பமாகவும் வந்து பயன்படும். ஸோ அதனால் வந்து நெல்லிக்காய் வந்து நம்ம பச்சையாகவும் வந்து எடுத்துக்கலாம், இல்லை நெல்லி வற்றலாக்கி அதை வந்து பொடி பண்ணி சூர்ணமாகவும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய நரம்புகள் வந்து நல்லா பலப்படும். ஸோ இந்த நரம்புகளை பொறுத்த வரைக்கும் சில மருந்துகளும் வந்து நரம்புகளை வந்து பலப்படுத்தும். அதில் முக்கியமானது அமுக்ரா எடுத்துக்கலாம். ஸோ அமுக்ரா சூர்ணமாக வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூனைக்காளி விதை சூர்ணமாகவும் வந்து எடுத்துக்கலாம். ஓரிதழ் தாமரை சூர்ணமாகவும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கிறது நல்லது. கீரைகளை பொறுத்த வரைக்கும் 5 விதமான கீரைகள் வந்து நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும் அப்படிங்கிறத சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது தாலிக்கீரை, முருங்கைக்கீரை, அது கூட வந்து தூதுளங்கீரை, பசலைக்கீரை, அருக்கீரை. ஸோ இந்த 5 கீரையுமே வந்து நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் வந்து இதை அதிகப்படுத்தும். ஸோ இந்த கீரைகளை வந்து நம்ம பாகம் பண்ணி அது கூட வந்து மிளகு நெய் சேர்த்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு நரம்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலாம். ஸோ நல்ல இரவு தூக்கமும் வந்து இருக்கும். முக்கியமாக அந்த பார்க்கின்சன் நோயால் வந்து பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு பூனைக்காளி விதை சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து அவங்களுடைய பிரெயினில் அந்த டோப்பமைனோட அளவு வந்து குறைபாடு இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு அந்த நரம்பு தளர்ச்சி உண்டாகும். அந்த டோப்பமைனை வந்து அதை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால அந்த பூனைக்காளி விதை சூர்ணத்தை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு மருத்துவ ஆலோசனையோடு எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிறது இளைஞர்களுக்கும் உண்டாகுது, வயதானவர்களுக்கும் உண்டாகுது. இதனுடைய அறிகுறிகள் என்னென்னங்கிறத பார்த்தோம். என்ன உணவுப் பொருட்கள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதே பார்த்தோம். முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம் பிராணாயாம பயிற்சி. ஒரு பிராணாயாம பயிற்சியை வந்து நம்ம தொடர்ந்து ஒரு 5 வருடங்கள் வரைக்கும் நம்ம வந்து பண்ணும் பொழுது நம்மளுடைய எச்சில் வந்து நர்வ் க்ரோத் ஃபேக்டரோட அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சி மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ ரெகுலராக பிராணாயாம பயிற்சிகளை பண்ணும் பொழுது நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய அந்த க்ரோத் ஃபேக்டர், ஸோ இந்த அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால நம்ம பிராணாயாம பயிற்சிகளையும் சேர்த்து பண்ணும் பொழுது நரம்பு தளர்ச்சி வந்து நாளடைவில் வந்து குறைய ஆரம்பிக்கும். நிறைய இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து பதட்டமாகிறது. இன்னும் சில பேருக்கு இதனால் மயக்கம் உண்டாகிறது, வலிப்பு மாதிரியான பிரச்சனைகள் வந்து தீவிரமடைகிறது. இது எல்லாத்துக்குமே இந்த நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிறது தான் ஆரம்ப கட்டமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுறதும் நல்லது. கூடவே நீங்கள் இந்த பிராணாயாம பயிற்சிகளையும் ரெகுலராக பண்ணும் பொழுது உங்களுடைய நரம்புகள் வந்து பலப்படும்.
வயதான நபர்கள் வந்து பார்க்கின்சன் நோயானால் பாதிக்கப்படும் பொழுது ஒரு ஆலோசனை எடுத்துட்டு இந்த மருந்துகளையும் உணவுகளையும் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த நோய் தீவிரமடையாமல் ஒரு நல்ல மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு நரம்பு தளர்ச்சிக்கு என்னென்னலாம் காரணம், என்னென்னலாம் அறிகுறிகள் இருக்கும், என்ன உணவு முறைகளை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.